ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. காலையில் எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சதுமே பட்டாணியை கொஞ்சம் ஊற போட்டுட்டு மார்னிங் டிஃபனுக்கு வந்துட்டு கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி சேமியா வறுக்கலான்னு எடுத்து வச்சிட்டேன். கூடவே வந்து இட்லி ஆட்டுறதுக்கு மாவும் ஊற வச்சாச்சு. ராகி சேமியா வந்து செய்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் வந்துட்டு சேமியாவை நல்லா வேக வச்சாச்சு. தாளிக்கிறது வந்து இந்த மாதிரி தாளித்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாட்டில் வந்து நான் இப்போ தான் 1 வீக் முன்னாடி வாங்கியிருந்தேன். ரொம்பவே காம்பேக்டாக இருந்துச்சு. இதில் எண்ணெயும் கூட போர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பக்கத்துலேயே வந்துட்டு கடலை எண்ணெய் ஆட்டுனது வாங்கியிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ தான் வந்து யூஸ் பண்ணி பார்க்குறேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடுகு போட்டுட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து கட் பண்ணி போட்டுட்டு காஞ்ச மிளகாய் இருந்துச்சுன்னா அதையும் போட்டுடலாம். அதுக்கப்புறமா வந்து வேக வச்சிருக்கிற சேமியாவை எடுத்து போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா அந்த சேமியாவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து சூடு வந்து ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கையை நான் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ராகி சேமியா ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் நிறையா சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ரொம்பவே டேஸ்ட் வந்து அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இப்போது மதியம் வந்து மீன் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தாங்க மீன்காரரு. சரின்னு சொல்லி போட்டு அந்த மத்தி மீன் தாங்க, அதனால வந்து ஒரு கிலோ மட்டும் வாங்கியிருந்தோம். குழம்பு வைக்கலாம், சரி ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தது. ஆல்ரெடி பட்டாணி ஊற போட்டிருந்தோம். ஸோ அதை வந்து நைட்டுக்கு ஏதாவது சப்பாத்தி செஞ்சு கிரேவி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே பிளான் மாறிடுச்சு. அதுக்கப்புறமா பொள்ளாச்சி போக வேண்டிய வேலை இருந்துச்சு. போனோம் அப்படின்னம்னா ஒரு இதுவே வந்து ஒரு ஜாமானை வாங்கிட்டு வந்திருக்கோங்க. இது வந்து ஒரு 2 மந்த்ஸுக்கு வந்துட்டு ஓகேவாக இருக்கும். அரிசி வந்துட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா 26 kg எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ராகி சேமியா, சேமியா, சம்பா ரவை, வெள்ளை ரவை, அதுக்கப்புறமா ஏதாவது வேணுன்னா பஜ்ஜி மாவு, சோப்பு, துவைக்கிற சோப்பு, சோப் பவுடர் இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு வாங்கி வச்சுக்குவோம். உளுந்து, பருப்பு, அதுக்கப்புறமா சர்க்கரை, கரும்பு சர்க்கரை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி வச்சுக்குவோம். கூடவே வந்துட்டு வெஜிடபிள்ஸ் வந்துட்டு பொள்ளாச்சி கனி மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தாச்சு. முக்கியமாக நமக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அது எல்லாமே வெண்டைக்காய், கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, வெங்காயம், அதுக்கப்புறமா புதினா, பீட்ரூட்டு இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு கூடவே ஒரு தர்பூசணியும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. தர்பூசணி நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பேக் எல்லா ஜாமானத்தையும் எடுத்து பேக் பண்ணிகிட்ருந்தோம். முக்கியமாக வந்து டீ தூளெல்லாம் வந்து வாங்க வேண்டியது ஒன்று தான். அதனால் வந்து டீ தூள், பேஸ்ட்டு எல்லாமே வாங்கி வச்சாச்சு. இது ஒரு 1.5 2 மந்த்ஸ்க்கு ஓகேவாக இருக்கும். ஜாமான் இது எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்று மணிந்திருங்கள். நான் உங்கள் அபி.